வணக்கம் அன்பு உறவுகளே. இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வாங்கின ஒரு புத்தகத்தை பற்றி தாங்க இப்போ பார்க்க போகிறோம். இது வந்து திருஅருட்பிரகாச வள்ளலார் அருளிய மருத்துவ குறிப்பு. இந்த புத்தகத்தை நான் வாங்கி வந்து ஆரம்ப காலங்களில் கொஞ்சம் படித்தேன். அதுக்கப்புறம் நான் இதை அப்படியே வச்சுட்டேன். இப்போ வந்து எனக்கு இது திருப்பவும் கிடைக்கும்போது எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதாவது இந்த மருத்துவ குறிப்புகள்லாம் தனியாக தொகுத்து இருந்தால், ஒரு புத்தகம் இருந்தால் எப்படி இருக்கும், நல்லா இருக்குமே நான் நினச்சேன். ஆனால் இந்த புத்தகத்தை நான் வாங்கி பயன்படுத்தியிருக்கேன், மறந்துட்டேன். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அது எனக்கு வந்து நான் நினச்ச உடனே எனக்கு ஐயா மூலியமாக திரும்பவும் எனக்கு அந்த பொக்கிஷம் வந்து கிடச்சிருக்கு. இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து வெளியிட்ட ஒரு புத்தகம். இதனுடைய விலை பாருங்கள், பத்து ரூபாய் தான். பாரதி அச்சகம். இது தெய்வ நிலையத்தின் மூலயமா வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்போ இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், புற மருத்துவம், நித்திய ஒழுக்கம் எனும் மொழிகள்னு போட்டு சாதாரண விதி, பொது விதி, சிறப்பு விதி, ஐயா கூறிய அந்த ஒழுக்கங்களை வந்து கொடுத்துருக்காங்க. அதே போல் மருத்துவ செய்திகள், மருத்துவ குறிப்புகள், திருமுகங்கள் மருத்துவம், திருமுகங்களில் மருத்துவம், அப்புறம் அப்புறம் குண்டோதரனுக்கு அன்னமிட்டதுன்னு போட்டிருக்காங்க. ஆகார குறிப்புகள், சுத்த சன்மார்க்க ஆகாரம்னா என்ன, வெந்நீர், கரிசாலை, தூதுவளை, ஞான மூலிகைகள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுத்த சன்மார்க்க ஆகார விளக்கு போட்டிருக்காங்க. உடல் நல குறிப்புகள், அதாவது இந்த தேகம் வந்து நீடிக்கணும் இல்லைங்களா? ஏன்னா ஐயாவுடைய கொள்கையே வந்து மரணமில்லா பெருவாழ்வு வாழணுங்கிறது தான். அந்த பெருநிலையை அடையணும்னா நம்ம வந்து உடல் அதுக்கான தகுதியில் இருக்கணும். ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு வந்து நம்ம எது ஒன்று செய்தாலும் நம்ம உடல் வந்து உஷ்ணப்படும். இந்த உஷ்ணத்தெல்லாம் வந்து சரியாக தாங்கக்கூடிய அளவுக்கு வந்து உடல் வந்து சரியான விதத்தில் இருக்கணும். அதே போல் நம்ம உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும். நம்ம ஐயா கூறியிருக்கிற மூலிகைங்கள்லாம் எடுத்திங்கன்னா உடல் வந்து சுத்தப்படும், தூய்மையாக அடையும். அது வந்து தூய்மைக்கு போகும்போது ஏற்கனவே நீங்கள் சாப்பிட்ட உணவுகள்லாம் வந்து கண்டிப்பாக இடையூறு தரும். அது வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகளை அதை வந்து சரி செய்யணும் இல்லைங்களா? அப்போ அதெல்லாம் வந்து நம்ம பயந்துடக்கூடாது. ஏன்னா ஒரு சிலர் வந்து இதெல்லாம் இரு நடக்குதே அப்படி சொல்லிட்டு சின்ன ஒரு உடல் உபாதைகள் எதனா ஏற்பட்டால் உடனே வந்து அதை பயந்துட்டு கை விட்டுடுவாங்க. அது மாதிரிலாம் இல்லாமல் நம்ம சரி செஞ்சுக்கிறதுக்கு வந்து இந்த புத்தகம் வந்து பெரும் உதவியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மெயினாக இதெல்லாம் இந்த மருத்துவ குறிப்புகள்லாம் தெரிஞ்சு கடைப்பிடிச்சா கூட ஒரு சில வியாதிகள் போகலைன்னா அது கண்டிப்பாக அது நம் முன்வினையாக கூட இருக்கலாம். அதெல்லாம் வந்து நாம் வந்து சரி செய்ய முடியாது. அதெல்லாம் வந்து நம்ம ஒப்படைக்கணும் ஐயா கிட்ட. அதாவது நம்ம ஒரு குழந்தை எப்படி தன் தாய் தந்தையை நம்புதோ, ஒப்படைச்சி வாழுது பார்த்தீங்களா பிரியாமல், அதுபோல் நாமும் வந்து நம்ம தந்தையாகிய ஐயா கிட்ட வந்து நம்ம பரிபூர்ணமாக ஒப்படைச்சு அவர் வழியில் செல்லும்போது நமக்கு வேண்டியது அனைத்தையும் வந்து அவரே வந்து பார்த்துப்பாங்க. ஏதாவது ஒரு மூலியமாக நமக்கான வெளிப்பாடை வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அவர் நேரில் இல்லைன்னா நம்ம கவலைப்பட வேண்டியதே இருக்காது. எப்படி வேணாலும் அவர் வந்து நம்ம நம்மளுக்குள்ளே வந்து உணர்வு ரீதியாக வெளிப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதையும் விட நான் கடைபிடிக்கிற விஷயத்தையும் சொல்லிடுறேன். ரொம்ப சிம்பிளுங்க. ஒரு பேப்பரில் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை எழுதி போட்டு கண்ணை மூடி ஐயா வேண்டி நாம் அதை எடுத்து, அதாவது நமக்கு என்ன வேண்டியதோ அதை எழுதி போட்டோம்னா, நம்ம செய்யணும் செய்யக்கூடாது, வேணும் வேணாம் அப்படின்னு எழுதி போட்டிங்கன்னா, அதை நீங்கள் ஐயாவை மனசையமாக வேண்டி நீங்கள் எடுக்கும்போது அதில் என்ன பதில் வருதோ அது வந்து ஐயாக்குரியதாக வந்து இருக்கும். கண்டிப்பாக அது வந்து உண்மையாக இருக்கும். நீங்கள் தாராளமாக அதை நம்பலாம். ஏன்னா இது நான் என்னுடைய வாழ்க்கையில் கடைபிடிச்சது, இது என்னுடைய அனுபவத்தை நான் சொல்கிறேன். அது வந்து ஏதோ சிரிப்பிள்ளைத்தனமாக இருக்குன்னு நினைக்காதீங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இதுவும் ஒரு வகை தான். அதுக்கப்புறம் உள்ள அங்கே பார்த்தீங்களா, நித்திய ஒழுக்கம் என்று உலகில்னு போட்டிருக்காங்க. மருத்துவ செய்தி குறிப்புகள், ஆகார குறிப்புகள், உடல்நல குறிப்புகள், மூலிகை குறிப்புகள், இப்படி எண்ணற்ற விஷயங்கள் வந்து உள்ளே இருக்குது. விலையும் மிகவும் குறைவானது. ஆனால் இப்போ இந்த புத்தகம் வந்து கிடைக்குமா என்னன்னு தெரியல. ஏன்னா இது நம்ம பதிப்பு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பதிப்பு. இப்போது வந்து என்ன புது பதிப்பு ஏதாவது இருக்கான்னு தெரியல. யாருன்னா சன்மார்க்க அன்பர்கள்கிட்ட வேணுமன் வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக கேட்டு இப்போ கொடுத்தாங்கன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா இப்போது புது பதிப்பு பற்றி எதனா தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் அங்கே தெய்வ நிலையத்தின் நம்பர் எதாவது பார்த்தீங்க இல்லைங்களா, இதில் இருக்குது பின்னாடி. இதில் காட்டுறேன், திரும்பவும் ஒரு முறை காட்டிடுறேன். இது வந்து அந்த பதிப்பகத்தோட நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க, பழைய பதிப்பு. இவங்கக்கிட்ட கூட நீங்கள் கேட்டு வந்து தெரிஞ்சுக்கலாம் இருக்கா இல்லையான்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தெய்வ நிலையத்தோட இங்கே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுதான் இந்த அட்ரஸை நம்ம போய் கூட கேட்டு தெரிஞ்சு, அதாவது நீங்கள் ஞான சபைக்கு போனீங்கன்னா அங்கே கேட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். அவ்வளோதாங்க விஷயம். சரிங்க, உங்களுக்கு வேணும்னா நீங்களாம் வந்து வாங்கி பயன்பெறுங்கள். நன்றிகள்.